துலாம் ராசிக்காரர்களுக்கு மே 1ஆம் தேதி முதல் இனி எல்லாமே குரு வழிதான். இனி ஆளப்போறான் குரு, உலகம் முழுவதும் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையில் சப்தமஸ்தானத்தில் இருந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானமாகிய 8இல் நுழைந்திருக்கின்றார் குரு. குரு 8இல் இருப்பதால் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பு என்பது இல்லை. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாக இருக்கின்றார். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக இல்லை என்பதையும் அவர் உறுதிப்படுத்துகின்றாருங்க. 3 மற்றும் 6ஆம் இடத்தோட அதிபதியாகவும் இருக்கின்றார். சகாய அதிபதியாகவும் ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்திற்கு வந்திருப்பதால மிகப்பெரிய அளவில் சிரமம் என்பது ஏற்படாது. ஆனால் 7ஆம் இடமாகிய சப்தமஸ்தானத்தை ஒப்பிடுகையில் நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகின்றது என்பதுதான் யதார்த்தமான ஒரு உண்மை. இருப்பினும் குருவினுடைய சுப பார்வை 2, 4, 12 ஆகிய இடங்களில் பதிவதால் பல்வேறு வகையான தடைகள் என்பது நீங்குவதற்கான ஒரு யோகமும் விரைய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு குடும்ப சுப நிகழ்வுகளை இனிமையாக பெறுவதற்கான ஒரு வாய்ப்பும் உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகின்றார் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் குரு பகவானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம 3 முறை பதிவு பண்ணிடுங்க. இது ஒரு நிமிடம் நீங்கள் அந்த குரு பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கையில் நினைச்ச அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். சரி வாங்க, ஆள போகிறான் குரு, இனி எல்லாமே உலகம் முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு குரு வழியில்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் மே 1ஆம் தேதி முதல் குரு மிகவும் வலுவாக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் நுழைந்து சஞ்சரிக்க போகின்றாருங்க. குருவினுடைய பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட நவகிரகங்களிலே செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டிற்கு குரு வந்திருப்பது என்பது ஆளப்போறான் குரு, உலகம் எல்லாமே இனி எல்லாமே குரு வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான ஒரு யோகம் உருவாகி உள்ளதுங்க. ஏனென்றால் நவகிரகங்களிலே மனித வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு தாக்கத்தையும் சக்தியையும் படைத்த ஒரு கிரகமாக பார்க்கக்கூடிய ஒருவர் அவர் நிச்சயமாக குரு பகவான் தாங்க. அதிலும் மனித வாழ்வில் நேர்மையான ஒரு வழியில் செல்வ செழிப்பும் முன்னேற்றத்தையும் சிறந்து பெறக்கூடிய ஒரு யோகங்களை அள்ளி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தாங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் அமையக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டுங்க. அது மட்டுமல்லாது குருவினுடைய பார்வையில் புதன் மற்றும் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்பட்டாலும் புதன் மற்றும் சுக்கிரனுடைய பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகின்றாருங்க. குருவினுடைய பார்வையில் சமகிரகமாக சனி, ராகு, கேது போன்ற கிரக நிலைகள் உள்ளன. குருவிற்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் உள்ளன. நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு என்னவென்று பார்த்தால் நிச்சயமாக குருவை எந்த ஒரு கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. எனவேதான் வானியலுடைய அரசன், நவகிரகங்களுடைய தலைவன் என்று குரு பலராலும் அன்பாக அழைக்கப்படுகின்றார். எனவேதான் குரு பெயர்ச்சி என்பது மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளதுங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வையும் மனித வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுதுங்க.
ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை சேரும் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை அதீதமாக பெறுவதற்கான ஒரு யோகம் என்பது நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றார் குரு. அப்படிப்பட்டவர் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிகச்சிறந்தது ஒரு நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றதுங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மத்திலோ அஷ்டமம் போன்ற இடங்களில் சற்று சாதகமற்று இருந்தாலும் கூட குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நன்மைகள் என்பது தடைப்படலாமே தவிர குருவிடமிருந்து தோஷமோ அல்லது பாதிப்போ நிச்சயமாக ஏற்படாதுங்க. ஏனென்றால் அவர் முழு சுபகிரகமாகவும் தோஷமற்றவரமாகவும் இருக்கின்றாருங்க. அவருடைய சுப பார்வை உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல தோஷங்களை விளக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. எனவேதான் நவகிரகங்களில் பார்வை மற்ற கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட குருவினுடைய பார்வைக்கு மிக மகத்துவமான ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு என்பது நிச்சயமாக உண்டுங்க. அதிலும் குறிப்பாக குரு சுப பார்வையை ரிஷப ராசியில் அமர்ந்து 5, 7, 9 ஆகிய இடங்களில் செலுத்துகின்றாருங்க. இது பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்ததொரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றதுங்க. எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் என்பது விலகி நல்லதொரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் என்பது நிச்சயமாக இந்த ஒரு தருணத்தில் உருவாகிறது என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகின்றாருங்க. அதிலும் குறிப்பாக குருவினுடைய 5ஆம் பார்வை கன்னிராசியின் மீதும், 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும், 9ஆம் பார்வையானது மகர ராசியின் மீதும் விழுகின்றதுங்க. பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த ஒரு வேளையில் பல பாதிப்புகள் விலகி நல்லதொரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக குரு உறுதிப்படுத்துகின்றாருங்க. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அந்த ஒரு பணியில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தருங்க. அதிலும் நேர் வழியில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குருவினுடைய சஞ்சார அமைப்பு பார்க்கப்படுகின்றது. உதாரணமாக ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய அரசனாக இருக்கக்கூடியவர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கின்றார். தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கின்றார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் கீழ் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து அதை நிர்வகிக்கக்கூடிய அதை ஆளக்கூடிய ஒரு பொறுப்பை ஒப்படைக்கப் போகின்றேன், சிற்றரசராக மாறுவதற்கான ஒரு யோகம் கிடைத்திருக்கிறது என்று அறிவிப்பு வெளியிடுகின்றாருங்க. இதை கேட்டவுடன் அனைவர் மத்தியிலும் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்று மிகப்பெரிய அளவில் செல்வந்தனாக மாற வேண்டும் என்றதொரு ஆர்வத்துடன் சாறை சாறையாக மக்கள் கூட்டமானது அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருகின்றதுங்க. இதை பார்த்த அரசன் இவ்வளவு பேர் துணிச்சலாகவும் தைரியத்துடனும் போட்டியில பங்கு பெற வந்திருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த போட்டியில் வெற்றி பெறுகின்றவர்களுக்கு நிச்சயமாக தன்னுடைய ராஜ்யத்தின் சிறு பகுதியை பிரித்து கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடுகின்றார். அதோடு மட்டுமல்லாது மேலும் ஒரு நிபந்தனை என்று விதிக்கின்றார். என் அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த பரிசு நிச்சயம் உண்டு. ஆனால் திறக்க முடியாமல் தோல்வியை தழுகுகின்றவர்களுக்கு அவர்களுடைய இரு கரங்களும் வெட்டப்படும் என்று அறிவிப்பு வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அச்சம் என்பது சூழ்ந்து கொள்கின்றது. எனவே அனைவரும் தங்களுடைய முயற்சியை விட்டு அந்த போட்டியிலிருந்து பங்கு பெற வேண்டாம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து பின்னோக்கி நகர்கின்றனர். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் தான் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்றே ஆவேன், என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, போனால் தன்னுடைய வாழ்வு போகட்டும், ஆனால் ஜெயித்தால் மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை சந்திப்பேன் என்றதொரு எண்ணத்துடன் அந்த ஒரு போட்டியில் பங்கு பெற வரும்போது அவரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், இது இன்னி என்ன பைத்தியக்காரனா, அந்த இரும்பு கதவை உன்னால் தள்ளி திறக்கவே முடியாது, சக்தி வாய்ந்த கதவு, அதை பல டன் எடை கொண்ட கதவு, அதை தள்ளி திறப்பது என்பது சாத்தியமற்ற ஒரு செயல், நாங்கள் சொல்கின்ற அறிவுரையை கேள், எங்களை போல் போட்டியில் கலந்து கொள்ளாமல் பின்னோக்கி ஓடிவிடு என்று அதை சொல்ல, அதை அனைத்தையும் அவன் காதில் வாங்காமல் இந்த போட்டியில் நான் பங்கு பெற்றே தீர்வேன் என்று அரண்மனை வாயிலை நோக்கி நடந்து செல்கின்றான். அரண்மனை வாயிலில் தன்னுடைய இரு கரங்களையும் வைத்து தன்னுடைய பலத்தை கொண்டு சேர்த்து தள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்றான். ஆனால் கதவு எளிதாகவே திறந்து விடுகின்றது. பலத்தை பயன்படுத்தவே இல்லை. ஏனென்றால் அந்த இரும்பு கதவுக்கு தாழ்பால் கூட இடவில்லை. எனவேதான் அது எளிதாக திறந்து விடுகின்றது. அந்த நபர் செய்த சிறு முயற்சி அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டதுங்க. ஆனால் அந்த சிறு முயற்சி செய்வதற்கு முன்னதாக அவருக்கு எண்ணற்ற காரணிகள் என்பது அவருடைய செயல்பாட்டிற்கு தடையாகவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் இடைஞ்சலாகவும் பல வந்தன. பட் இருந்தாலும் அவருடைய பயிற்சி என்பது அவரை மிகப்பெரிய ஒரு சிற்றரசனாகவும் பின்னர் மிகப்பெரிய சக்கரவர்த்தியாகவும் மாற்றியதுங்க. இவை அனைத்துமே தன்னுடைய நேர்வழியில சென்று செயல்பாட்டின் மூலமாகவும் சிறு முயற்சியுமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு ஏற்படுத்தி கொடுத்த வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. அதே போன்றுதான் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குருவினுடைய சுப பார்வையும் அதீத ஒரு நன்மையை ஏற்படுத்துங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பும் மிக வலுவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் யோகமும் இந்த ஒரு குரு பெயர்ச்சியில் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக. துலாம் ராசிக்காரர்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு வேளையில எதை செய்தாலும் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகின்றதுங்க. இருந்தாலும் குருவினுடைய சுப பார்வை இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்கு வலுவாக கிடைப்பதால அஷ்டம குருவால நிச்சயமாக பொருளாதார ரீதியான சிக்கல்கள் என்பது இல்லை. ஏனென்றால் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு என்பது வலுவாக இருக்கின்றது. ராசியினுடைய ராஜயோகாதிபதியான சனி 5ல் இருக்கின்றார். மிக வலுவாக 6ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கின்றார். விரயத்தில் கேது இருந்தாலும் பாதிப்பு என்பது இல்லை. எனவே அஷ்டம குரு மற்றும் விரய கேதுவால பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றினால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமையான நன்மை என்பது நிறைந்து கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டுங்க. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் என்பது சுமூகமாக தீர்வு காண்பதற்கான ஒரு நல்லதொரு வாய்ப்புகளும் இந்த ஒரு தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கின்றது. ஆனால் அலைச்சல் என்பது அதிகரிப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு குரு பெயர்ச்சியாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகின்றது. உத்தியோக ரீதியாக சனி சாதகமாக வலம் வருகின்றார். எனவே அஷ்டமத்தில் குரு இருப்பதால் பணிச்சுமை ஆனால் உத்தியோக ரீதியாக பெரிய அளவிற்கு சிக்கல்கள் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல நன்மைகளுக்கு உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றது. இருந்தாலும் சாதகமற்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது துலாம் ராசிக்காரர்கள் அவசரப்படாமல் சற்று வளைந்து கொடுத்து செல்வது நன்மை நிறைந்து கொடுக்குங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அஷ்டம குருவால் நிச்சயமாக எந்த விதமான ஒரு பாதிப்பும் இல்லை. விஸ்தரிப்பு மற்றும் புதிய திட்டங்களை மிகச்சிறப்பாக மேற்கொள்ளலாங்க. சரக்குகளை கடனுக்கு அனுப்ப வேண்டாங்க. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் போதும். மற்ற அனைத்துமே மிக வலுவாக நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான ஒரு யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அஷ்டம குருவால் கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைங்க துலாம் ராசிக்காரர்களுக்கு. கலைத்துறை ரீதியான பணிகளில் வருமானம் ஒரே சீராக அமையும். உங்களுக்கு வாய்ப்புகளும் சிறப்பாக கிடைப்பதற்கான ஒரு யோகம் உண்டு. ஆனால் ஆடம்பர செலவுகளை நிச்சயமாக குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக கலைத்துறையினருக்கு பார்க்கப்படுகின்றதுங்க. அரசியல் துறையினருக்கு அலைச்சல் அதிகரிக்கும், குழப்பம் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக உங்களுக்கு பார்க்கப்படுகின்றதுங்க. அனுகூலமற்ற ஒரு சூழ்நிலைகளை கூட அஷ்டம குருவானவர் சாதகமாக மாற்றி கொடுக்கின்றாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் மிகச்சிறந்த நன்மை இல்லாமல் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள சிவன் கோவில் ஆலயம் சென்று குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாற்றியும் விளக்கேற்றி வழிபடுவது மிகச்சிறந்த.